Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சிக்கன் வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தான் ட்ரை பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் பாரையும் ஆனில் வச்சுருங்க. நாம் இன்றைக்கி பண்ணக்கூடிய இந்த சிக்கன் துவரனுக்கு நான் கொஞ்சம் boneless சிக்கன் எடுத்துருக்கிறேன். Boneless சிக்கன் தான் எடுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த சிக்கனை இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நார்மலாக நம்ம சிக்கன் பண்ணுறதுக்கு தக்காளி வெங்காயம் சேர்த்து அரைச்சி அல்லது வதக்கி போட்டு தான் பண்ணுவோம், குழம்புக்கும் சரி கிரேவிக்கும் சரி. பட் இந்த துவரனுக்கு நம்ம தேங்காய் அரைச்சி போட்டு பண்ண போகிறோம், தக்காளி சேர்க்க வேண்டாம். வாஷ் பண்ண சிக்கனில் கொஞ்சமாக இஞ்சியும் பூண்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த சிக்கனை நம்ம வேக வைக்கணும். ஸோ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் இந்த சிக்கனை தட்டிக்கலாம். கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வேக விடணும். பாதி வெந்ததுக்கப்புறமா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். முதையே உப்பு சேர்த்தா சிக்கன் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ பாதி வெந்ததுக்கப்புறமா நம்ம உப்பு சேர்த்தா போதும். இப்போ சிக்கன் பாதி வெந்து டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியுது. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் சிக்கனை வேக விடலாம். இப்போ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டும் பொரிஞ்சு செவந்ததும் அது கூடவே கொஞ்சம் வெங்காயம், அதாவது சின்ன வெங்காயம் போட்டு வச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் வீட்டில் சுத்தமாக இல்லை, தீந்துடுச்சு. ஸோ பெரிய வெங்காயம் தான் நான் ஆட் பண்ணி பண்ணுறேன். ஆனால் இந்த சிக்கன் தோரனுக்கு பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் போட்டு வச்சா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக சின்ன வெங்காயம் போட்டு ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வெங்காயம் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா செவக்கணும்னு இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து லைட்டாக ரெண்டு கிளறி கிளறி கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த சிக்கன் துவரனுக்கு நம்ம ஒரு தேங்காய் மசாலா ரெடி பண்ணோம். ஸோ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். கூடவே 4-5 சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் போல் சீரகம், ஒரு அரை ஸ்பூன் போல் பெருஞ்சீரகம், சோம்பு, அதாவது ஃப்ளேவர் கொடுக்கும் நல்லா. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு 2 பல் பூண்டு, ஒரே ஒரு மிளகா வத்தல், கொஞ்சமாக மஞ்சப்பொடி சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நான் மஞ்சப்பொடி ஃபஸ்ட்டு ஆட் பண்ண மறந்துட்டேன். மிக்சி ஜாரை ஒரு 2 ஓட்டு ஓட்டின பிறகு தான் ஞாபகம் வந்தது. ஸோ அதுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் ஃபஸ்ட்லேயே ஆட் பண்ணி லைட்டாக இந்த மாதிரி பல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். கொரகொரப்பாக 1-2 அரைச்சி எடுத்தாலே போதும். இந்த மாதிரி 1-2 பொடிச்சு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் கொஞ்சமாக போட்டு பண்ணியிருக்கிறதுனால மசாலா எல்லாமே கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் ஜாஸ்தியாக சிக்கன் எடுக்கிறதா இருந்தால் கொஞ்சம் ஜாஸ்தியாக எல்லாமே சேர்த்துக்கோங்க. பட் இதுதான் பேசிக் இன்க்ரீடியன்ட். ஸோ இந்த இன்க்ரீடியன்ட் அவ்வளோத்தையும் ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ சிக்கனும் நல்லா வெந்து அதோட தண்ணியும் வற்றி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம 1-2 பொடிச்சு வச்சுருக்க தேங்காய் மசாலா இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இன்னும் இந்த சிக்கனில் கொஞ்சமாக தண்ணி நிற்கிது. ஸோ இது அவ்வளோ சுண்டி வரணும், அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருந்த வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
சிக்கனில் வெங்காயம், தேங்காய் பூ மசாலா சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது நல்ல ஒரு ஸ்மெல் வரும். இப்போவே சுட சுட கடாயிலேருந்து எடுத்து சாப்பிடணும், அந்த அளவுக்கு மணம் வரும். ஆனால் இது கூட இன்னும் ஒன்று ரெண்டு பொருள் நம்ம ஆட் பண்ண வேண்டியிருக்குது. இப்போ ஒரு பிஞ்ச் போல் கரம் மசாலா அல்லது சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஜாஸ்தியாக ஆட் பண்ண வேண்டாம், ஏன்னா மசாலா இதுக்கு ரொம்பவே ஆட் பண்ணால் டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ இது கூட கடைசியாக பொடியாக கட் பண்ண மல்லித்தழையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சுட சுட டேஸ்டியான boneless சிக்கன் துவரன் சூப்பராக ரெடி ஆயிட்டு. இந்த சிக்கன் துவரனில் உள்ள தேங்காய் பூ மசாலாவை நம்ம ஒயிட் ரைஸில், அதாவது ப்ளைன் ரைஸில் சாதத்துக்கு மேலே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது என்னோட அப்பாவோட ஃபேவரேட் ரெசிபி. இது ஒயிட் ரைஸுக்கு, அதாவது சாம்பார் சாதம், பருப்பு சாதம், ரச சாதம், வத்தக்குழம்பு மிக்ஸுக்கு எல்லாத்துக்குமே செம்ம காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் இந்த வீடியோவை பார்த்ததோட விடாமல் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த சிக்கன் துவரன் எப்படி வந்தது, பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.